பிரியமானவர்களே, ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று இந்த நிகழ்ச்சியில் மரித்தவர்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களா அல்லது அவர்களுக்கென்று ஒரு தனி உலகம் இருக்கிறதா என்பதை பற்றியான ஆச்சரியமான தகவல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். பைபிளில் இது பற்றி சில ஆச்சரியமான சம்பவங்களும் சொல்லப்பட்டுள்ளது. மரித்து போனவர்களை பற்றி இந்த பைபிளில் சொல்லப்பட்டதை நாம் பார்ப்பதற்கு முன்பாக கிறிஸ்தவத்தில் பெரும் பகுதியாக இருக்கும் ரோமன் கேத்தலிக் என்ற ஒரு பிரிவினர் மரித்தவர்கள் மரித்த உடனேயே உத்தரிக்க ஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்திற்கு போகிறார்கள் என்றும், அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்தபோது செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு அங்கே தண்டனைகள் கொடுக்கப்படும் என்றும், உயிரோடு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களுடைய சொந்த பந்தங்கள் செய்யக்கூடிய திருப்பலிகள், ஜபங்கள், வேண்டுதல்கள் இவற்றின் மூலமாக தண்டனை குறைந்து திரும்பவும் இவர்கள் பரலோகத்திற்கு செல்வார்கள் என்றும் நம்பப்பட்டு வருகிறது. இந்து மத புராணங்களில் பகவத்கீதையை எடுத்துக்கொண்டால் ஆத்துமா உடலை விட்டு மரணத்திலே பிரியும் என்றும், இந்த பிறவியில் செய்த கர்மங்கள் அடிப்படையில் அடுத்த பிறவியாக இந்த ஆத்துமா உருவெடுக்கும் என்றும், மறு லோகங்களை சென்று அடையும் என்றும், கடைசியில் இந்த ஜீவ ஆத்துமாவானது பரமாத்மாவோடு சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்லாம் மதத்தை எடுத்துக்கொண்டால் மரணம் அடைந்தவுடன் ஒரு மனிதன் அல்லாஹுவிடம் போவான் என்றும், ஏற்கனவே வாழ்ந்த அந்த பூமிக்கு திரும்பவும் என்னை அனுப்பும் என்று கேட்பதாகவும், இந்த பூமியில் விட்டு வந்த பல நல்ல காரியங்களை எனக்கு செய்ய வேண்டியது இருக்கிறது என்று சொல்வதாகவும், ஆனால் அல்லாஹ் அதற்கு சம்மதிக்காமல் அவன் முன்பாக ஒரு திரையை போடுவதாகவும், இறுதி நாளில் இந்த மனிதன் நியாய தீர்ப்புக்காக எழும்புவான் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் இந்த உலகில் இன்னொரு மார்க்கத்தினரான பார்சிகள், அதாவது சௌராஷ்டிரிசம் என்று சொல்லப்படுகிறதான ஒரு வகுப்பினர், இவர்கள் இறந்தால் உடல்களை எரிப்பதோ புதைப்பதோ இல்லை. கழுகுகளுக்கு அல்லது பறவைகளுக்கு ஒரு மேடையில் வைத்து உணவாக இந்த இறந்த உடல்களை கொடுக்கிறார்கள். இவர்களுடைய நம்பிக்கையானது மனிதன் இறந்த உடனேயே ஆவி மூன்று நாட்கள் இந்த உலகத்தில் சுற்றி திரியும் என்றும், மூன்றாவது நாளில் சின்வத்து பாலம், அதாவது சின்வத்து பிரிட்ஜ் என்று சொல்லப்படுகிற ஒரு பாலத்தின் வழியாக கடந்து போக வேண்டியது இருக்கிறது என்றும், நல்ல காரியங்களை செய்த நல்ல ஆத்துமாக்கள் அந்த வழியாக கடந்து போய்விடும் என்றும், ஆனால் தீய காரியங்களை செய்த தீய ஆவிகளானது இந்த பாலத்தை கடக்க முடியாமல் அழிவு நோக்கி போகும் என்றும், கடைசி நாளில் இவைகள் நியாய தீர்ப்புக்கென்று எழும்பும் என்றும் பூரண நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பல மதங்களும் பல மார்க்கங்களும் மரித்தவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பலவிதமான காரியங்களை சொன்னாலும், நம்முடைய கையில் இருக்கிற பைபிள் என்று சொல்லக்கூடிய உலகத்திலேயே அதிகமாக அச்சடிக்கப்பட்டு அதிகமான ஜனங்கள் நம்பக்கூடிய இந்த வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதனை இந்த நிகழ்ச்சியிலே தெளிவாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக கடந்த வீடியோவிலே ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிற நபர் ஆதாமிற்கு எத்தனையாவது தலைமுறை, இதனை பைபிள் வழியாகவும் குர்ஆன் வழியாகவும் சரியாக சொல்ல வேண்டும், சொல்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். ஐந்து பேர் சரியாக கமெண்டிலே பதிவிட்டிருந்தீர்கள். உங்களுடைய பெயர்கள் இந்த டிஸ்பிளேயிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பரிசான பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு நிரம்பிய இந்த வேத புஸ்தகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனுடைய அன்பில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வி இடையில் கேட்கப்படும். அந்த கேள்விக்கான சரியான பதிலை இந்த வீடியோவிலே கமெண்டில் பதிவு செய்பவர்களுக்கு முதலில் செய்யும் ஐந்து நபர்களுக்கு மீண்டும் நல்ல பரிசுகள் வழங்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். மரணம் என்கிறதான அந்த வார்த்தையை முதன் முதலில் இந்த வேதாகமத்தில் யெகோவா தேவன் தான் சொல்லுகிறார். வேதாகமத்தில் மனிதன் என்பவன் ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்றையும் கொண்டவனாக இருக்கிறான் என்றும், இந்த சரீரத்திலிருந்து ஆவியும் ஆத்துமாவும் பிரிகிற ஒரு நிகழ்ச்சி தான் மரணம் என்றும் தெளிவாக வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்தோடு சரீரம் முழுமையாக அழிந்துவிடும் என்றும் பிரசங்கி பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்கிறது. ஆவிக்கு ஒரு நாளும் அழிவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் அது தேவனுடைய ஜீவ சுவாசம். அதாவது இந்த உலகிலே தேவன் மனிதனை படைக்கும் போது அவருடைய ஜீவ சுவாசத்தை நாசியிலே ஊதினார் என்று நாம் பார்க்கிறோம். வேறு எந்த மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ ஊதப்படவில்லை. அதனால் தேவனால் நாசியில் சுவாசம் ஊதப்பட்ட மனிதனுடைய ஆவிக்கு ஒரு முக்கியத்துவம் உள்ளது. தேவனின் ஆவி என்பதனால் அது நேரடியாக தேவனிடத்திலே செல்லும் என்பதனை தெளிவாக வேத புஸ்தகம் சொல்கிறது. இந்த காரணத்தினால் தான் இயேசு கிறிஸ்து மரிக்கும் போது பிதாவே என் ஆவியை உம் கையில் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். அதுபோல இந்த வேத புஸ்தகத்திலே ஸ்தேவான் கல்லறியப்பட்டு மரிக்கும் போதும் என் ஆவியை உம் கரங்களில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மரணமடைந்தான். ஆனால் ஆத்துமா சாகுமா என்று கேட்டால் ஆத்துமாவிற்கு அழிவில்லை. ஆனால் கடைசி இறுதி நியாய தீர்ப்புக்கு பிறகு பாவம் செய்த ஆத்துமா சாகும் என்று எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்கிறது. இந்த வேதாகமத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது பத்து இடங்களில் மரித்தவர்கள் உயிரோடு எழும்பினார்கள் என்று சொல்லப்படுகிறது. நான்கு இடங்களில் இந்த மரித்தவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இயேசு மரித்த உடனேயே பாதாளத்தில் போய் பிரசங்கம் பண்ணினார் என்று வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று சொல்லப்படுகிறது. காவலில் உள்ள ஆவிகள் என்று சொல்லும் போது இந்த உலகத்தில் சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கைதிகளைப் போல காவல் தண்டனையில் உள்ள ஒரு ஆவிகள் என்று பொருள்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த ஆவிகள் எந்த ஆவிகள் என்று ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களில் தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். அதாவது நல்ல ஆவிகள் அல்ல, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போன பாவம் செய்த ஆவிகள். அதுபோல ஐஸ்வர்யவான் ஒருவன் பாதாளத்தில் வேதனைப்படும் சம்பவம் லூக்கா சுவிசேஷத்தில் இடம்பெறுகிறது. லூக்கா பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலே பாதாளத்தில் அவன் வேதனைப்படுகிற போது தன் கண்களை ஏறெடுத்து தூரத்திலே ஆபிரகாமையும் அவன் மடியில் இருக்கிற லாசருவையும் கண்டான் என்று குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடிய இடமாக இந்த பாதாளம் இருக்கிறது என்பது புரிந்து கொள்ள முடிகிறது. இவன் ஆபிரகாமோடு பேசுவதாக இந்த வேதாகமம் சொல்லுகிறது. பாதாளத்தில் போய் இயேசுவும் பேசுகிறார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தை பார்க்கும்போது இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவும் மற்ற ஆவிகளோடு பேசுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல லூக்கா சுவிசேஷத்திலே நாம் பார்க்கும்போது ஐஸ்வர்யவான் ஆனவன் பாதாளத்தில் வேதனைப்பட்டான் என்றும் லாசருடைய விரல் நுனியிலே தண்ணீரை தோய்த்து நாவை குளற பண்ண அவன் கேட்பதாகவும் அந்த வசனங்களில் சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஏதோ ஒரு அதிக சூடுள்ள குளிர் இல்லாத ஒரு இடமாக இந்த பாதாளமானது விளங்குகிறது என்று நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் மற்றும் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்படுகிற அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடல்தானா இந்த பாதாளம்? இந்த கேள்விக்கு வேதாகமம் இல்லை என்று பதில் தருகிறது. அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடல் என்று சொல்லப்படுகிறதான நரகம் வேறு என்றும், மரித்தவுடன் பாவம் செய்த பாவி மனிதர்களுடைய ஆத்துமா போகக்கூடிய பாதாளம் வேறு என்றும் வேதாகமம் தெளிவாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதாவது நரகம் என்று சொல்லக்கூடியது இதுவரை அது திறக்கப்படவில்லை. அது எப்பொழுது திறக்கப்படுகிறது என்று சொன்னால் மனிதர்களுக்காக அது முதலில் திறக்கப்படாது, அந்தி கிறிஸ்துவுக்காகவும் கள்ள தீர்க்கதரிசிக்காகவும் திறக்கப்படும் என்று வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகையிலே அர்மகெதோன் என்னும் இடத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக சாத்தானும் அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும் சேர்ந்து யுத்தம் செய்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது இருபது சொல்கிறது, அந்த யுத்தத்திலே அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிற இந்த மிருகமும் மற்றவர்களை மோசம் போக்கின இந்த கள்ள தீர்க்கதரிசியும் இருவரும் பிடிக்கப்படுகிறார்கள். உடனேயே இவர்கள் அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறார்கள். அப்படியானால் முதன் முதலில் இவர்கள் இந்த கள்ள தீர்க்கதரிசிக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் ஆக மட்டும்தான் அந்த நரகம் என்பது திறக்கப்படுகிறது. ஆனால் ஒரு மர்மத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமயத்தில் சாத்தானானவன் அந்த அக்கினி கடல் என்னும் நரகத்தில் தள்ளப்படவில்லை. அவனை பிடித்து ஒரு தூதன் பாதாளத்திலே கொண்டு போய் ஆயிரம் வருஷம் வரை கட்டி வைக்கிறான் என்று, அந்த நேரத்தில் பூமியில் வாழக்கூடிய மனிதர்களை அவன் வஞ்சிக்காதபடிக்கு அவனை பாதாளத்தில் வைத்து அடைத்து முத்திரை போடுகிறான் என்றும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ரெண்டு சொல்கிறது. இவன் காவலில் வைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆயிரம் வருடமும் தான் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே தன்னுடைய ராஜ்யத்தை நிறுவி ஆயிரம் வருஷ அரசாட்சியை நடத்துகிறார். இந்த ஆயிரம் வருஷ அரசாட்சி முடிந்ததும் இந்த உலகத்தின் பல மோசமான ஜனங்களை கூட்டிக் கொண்டு இந்த கோகு மாகோகு யுத்தத்தில் இந்த சாத்தானானவன் தேவனுக்கு எதிராக வருகிறான். அந்த சமயத்தில் தான் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இந்த சாத்தானை பிடித்து தேவனானவர் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் ஏற்கனவே தள்ளப்பட்ட அக்கினி கடல் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் தள்ளுகிறார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது. இப்படியாக சாத்தானுக்காகத்தான் இந்த இரண்டாவது முறையாக நரகம் திறக்கப்படுகிறது. ஆனால் கடைசி நியாய தீர்ப்புக்கு பிறகு ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாதவர்கள் அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினி கடல் என்னும் நரகத்தில் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் மூன்றாவது முறையாகத்தான் இந்த மனிதர்களுக்காக நரகம் திறக்கப்படுகிறது. அப்படியானால் தேவ பிள்ளைகளே, மரித்த உடன் பாவிகள் போகக்கூடிய பாதாளம் வேறு, இறுதி நியாய தீர்ப்புக்கு பிறகு பாவிகள் போகக்கூடிய நரகம் என்பதும் இரண்டும் வேறு வேறு என்பதனை இந்த வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இப்பொழுது ஒரு கேள்வி எழலாம். பாவம் செய்த மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம் பாதாளம், மரணமடைந்த பரிசுத்தவான்கள் இருக்கும் இடம் எது? லூக்கா பதினாறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் தெளிவாக இதற்கு பதில் தருகிறது. தரித்திரன் லாசர் மரித்ததும் தேவ தூதர்களால் ஆபிரகாம் மடியிலே கொண்டு விடப்பட்டான் என்று சொல்லுகிறது. இது பரதேசு என்று சொல்லப்படுகிறதான ஒரு இடம். இங்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருந்தது என்று வேதாகமம் சொல்கிறது. லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே சிலுவையில் தன்னோடு இருந்த கள்ளனோடு இயேசு சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னுடனே பரதேசில் இருப்பாய் என்று சொல்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பரலோகத்தில் இருப்பாய் என்று சொல்லவில்லை, பரதேசில் இருப்பாய் என்று இயேசு சொல்கிறார். அதில் என்னோடு கூட இருப்பாய் என்று தேவன் சொல்லுகிறார். அப்படியானால் இந்த பரதேசில் தேவனும் கூட இருக்கிறார் என்பது விளங்குகிறது. பரிசுத்த பவுலும் கொரிந்தியருக்கு நிருபம் எழுதும்போது ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் விரும்புகிறோம் என்று சொல்கிறார். அதாவது இந்த உடலை விட்டு ஆத்துமா பிரிந்த உடனேயே பரிசுத்தவான்களுடைய ஆத்துமா தேவனுடைய பக்கத்தில் இருக்கும் என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அப்படியானால் இது எந்த இடம்? யோவான் பதினான்காவது அதிகாரம் முதல் வசனத்திலே ஒரு விஷயத்தை சொன்னார். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் உங்களிடம் சொல்லி இருப்பேன், ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ண போகிறேன். இந்த வேதாகமத்தில் ஒரு நான்கு வாசஸ்தலங்களின் பெயர்களும் குறிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சொன்ன அநேக வாசஸ்தலங்களில் ஒரு வாசஸ்தலம் தான் இந்த மரித்த பரிசுத்தவான்கள் போய் இளைப்பாறக்கூடிய ஒரு வாசஸ்தலமாக இருக்கிறது என்பதனை இந்த வேதாகம வசனங்கள் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிகழ்ச்சியிலே மரித்த தீயவர்கள் எங்கு போய் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் பரிசுத்தவான்கள் எங்கு போய் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வியாக ரோமன் கேத்தலிக் பிரிவை சார்ந்தவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற உத்தரிக்க ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறதான இடம் வேதாகமத்தில் எந்த வசனத்தில் குறிக்கப்படுகிறது? புராட்டஸ்டாண்ட் பைபிள்களிலும் சரி, ரோமன் கேத்தலிக் பைபிள்களிலும் சரி, இந்த இரண்டு பைபிளிலிருந்தும் விடைகளை தரலாம். இந்த உத்தரிக்க ஸ்தலம் என்பது எந்த வசனத்தில் குறிப்பிடப்படுகிறது அல்லது பைபிளில் இந்த உத்தரிக்க ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறதான இடம் குறிக்கப்படவில்லையா? சரியான கமெண்ட் செய்பவர்களுக்கு முதலில் கமெண்ட் செய்யும் ஐந்து நபர்களுக்கு நல்ல பரிசுகள் வழங்கப்படும். உங்களுடைய பெயர்கள் அடுத்த வீடியோவிலேயே அறிவிக்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வேதாகம ஆராய்ச்சிகளையும் நீங்கள் இன்னும் அதிகமாக பார்க்க வேண்டும் என்றால் நாங்கள் அநேக சர்ச்சைகள் பிரசங்கிக்கக்கூடிய தேவ செய்திகள் இவாஞ்சலிஸ்ட் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிறதான எங்களுடைய இன்னொரு சேனலில் நீங்கள் போய் பார்க்கலாம் என்றும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.